Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜீரக சம்பா ரைஸில் chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 kg ரைஸும் 1 kg சிக்கனும் சேர்த்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவு இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த முறையில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 150 ml refined ஆயிலும் ஒரு 50 ml அளவு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு 4 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோட 2 அன்னாசி பூவும் 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் 1/2 கிலோ அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு வதக்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சுருங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறது தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நார்மலான ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சுருள்கிற அளவுக்கு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் அரை கை அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த அளவு சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். நார்மலான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். 4 பச்சை மிளகா நல்லா அழுத்தி பிடிச்ச மாதிரி புதினாவும் கொத்தமல்லியும் ஒவ்வொரு கையளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த புதினா கொத்தமல்லிலாம் நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு மூடி போட்டு இதையும் நம்ம நார்மலான ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதங்கணும். நல்லா சுருண்டு வரணும், நிறம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகணும். கொத்தமல்லி புதினாலாம் அந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா தக்காளி ஒரு 300 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் அதையும் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி வச்ச வீட்டில் அரைச்ச biryanimasala சேர்த்துருக்கேன். இதோட லிங்க்கு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலாவும் 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு உள்ளங்கை அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா போட்டதுக்கப்புறமா நான் 2-3 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலா வந்து இந்த பட்டைலாம் சேர்ந்தனால கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து கொடுக்கும். அதுக்காக 2-3 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா தயிர் வந்து ஒரு 50 ml சேர்த்துக்கலாம். லெமன் வந்து பெரிய லெமனாக இருந்தால் ஆஃப் லெமன் போதும். லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கலாம்.
இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1 kg அளவு சிக்கன் வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த சிக்கனை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம இதோட சேர்த்துடலாம். சிக்கனில் வந்து தண்ணியெல்லாம் இப்போ சேர்க்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மூடி போட்டு வேக வச்சோன்னா அதுவே தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம ஒரு 10 நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கனில் வந்து மசாலா வந்து சார்ந்து சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி சிக்கன் வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்.
இப்போ சிக்கன் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி எந்த அளவு எடுத்தோமோ அதை வந்து அளந்து வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நான் 5 கப்பு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அப்போ ஒரு கப்புக்கு 1.75 வீதம் தண்ணி வந்து நம்ம எடுக்கணும்.
8¾ கப் அளவு இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும் 5 கப் அரிசிக்கு. அரிசியை வந்து ஒரு 1/4 மணி நேரமாக நம்ம கழுவிட்டு ஊற வச்சிடணும். தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே நான் தண்ணி வந்து 2 கப் இதிலேயே சேர்த்துட்டேன் அரிசியில். அதனால் அதோட சேர்த்து தான் 8¾ கப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பெல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நார்மலான ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஊற வச்சனால சீக்கிரமாகவே வெந்துடும். அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால நார்மலான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வந்தோடனே ஃபுல்லாக லோ வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அதனால் ஃபுல் ஸ்லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 2-3 தடவையாக கிண்டி விட்டோம் அப்படின்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். நம்ம குக்கரில் மூடி போட்டெல்லாம் செய்யலை, தம் விட்டு தான் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.